Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் 150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட GMI Mr India Sundar Alexander இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
First of all, congratulations on your winning.
Thank you, thank you so much.
So it's very happy, like நம்ம வந்து இந்தியா லெவலில் வந்து ஒரு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பர்சன் போய் அதை வின் பண்ணிட்டு வர்றது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஜேர்னி பத்தி சொல்லுங்க சார்.
ஓகே, இந்த ஜேர்னி பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்கிறேன் இன்டர்வியூக்காக. தென் என்னோட ஃபுல் ஆர்கனைசேஷன் GMI அந்த அமர் சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்கிறேன். Because தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பர்சன் போயிட்டு ஒரு நார்த் சைடில் வந்து வின் பண்ணிட்டு வர்றது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுவும் ஒரு மாடலிங் ஃபீல்டில். ஸோ எவ்வளோ காம்படிஷன் இருக்கும்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தென் தமிழ்நாட்டு லெவலில் நிறைய நடக்குது. இருந்தாலும் இங்கேருந்து ஒருத்தர் நார்த்தில் போயிட்டு வின் பண்ணிட்டு வரணுன்ற அந்த மொமெண்ட் வந்து it's a big thing actually. So இது வந்து என் லைஃப்பில் என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே வந்து நான் வின் பண்ணது வந்து it's very proud moment ஆக்சுவலாக. ஸோ இந்த ஜேர்னி வந்து 6 மந்த்லேருந்து 1 இயர் வரைக்கும் நான் இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நிறைய விஷயங்கள் இதுக்காக நான் பிளான் பண்ணி பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருந்தோம் ஆக்சுவலாக. ஸோ இதில் வந்து என்னென்னா, எல்லாரும் நினைக்கிற மாதிரி இது வந்து ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. இதில் வந்து நிறைய ரவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ரவுண்ட்ஸ் இருக்குது, தென் டேலண்ட் ரவுண்ட் இருக்குது, மேக்கப் ரவுண்ட்ஸ் இருக்குது. தென் நம்ம எப்படி பீப்புளை ஹேண்டில் பண்ணுறோம்னு சொல்லிட்டு எவ்ரிடே அவங்க வந்து வாட்ச் பண்ணுவாங்க. இதனால் ஒரு நாளில் நடக்கிற விஷயம் கிடையாது. ஆல்மோஸ்ட் 3 to 4 days நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணோம். அந்த டே ஒன் நான் என்ட்ரி கொடுக்குறதுலேருந்து எண்டு வரைக்கும் அவங்க நம்மளை வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே மார்க் பேசஸ் தான். ஸோ அந்த ஓவரால் மார்க் இன்றைக்கி நான் ஹையில் இருக்கலாம், நாளைக்கு வேற ஒருத்தர் ஹையில் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வரும். அந்த ஓவரால் மார்க்கை கால்குலேட் பண்ணி தென் ஆன் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆன் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸில் வந்து யார் அவங்களோட அப்பியரன்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக தராங்கன்றதை பேஸ் பண்ணி அதில் தான் வந்து எல்லாரும் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 7 to 10 judges இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாரோட கால்குலேஷன் படி தான் நம்ம வந்து வின்னிங் மூமெண்ட் கிடைக்கும். ஸோ அதில் வந்து இது வந்து ஈஸியான விஷயமே கிடையாது ஆக்சுவலாக. இது வந்து என்னோட லைஃப் நடந்த மிகப்பெரிய ஒரு விஷயம். அண்ட் ஆல்சோ நம்ம தமிழ்நாட்டுக்கு, நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெருமையான விஷயம்.
ஆனா ஒரு பேஜன்ட்குள்ள போகணும், ஒரு ஆணழகன் காம்படிஷனுக்குள்ள போகணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் எங்கேயோ ஒன்று ஸ்டார்ட் ஆகும். மாடலிங் இருக்கும், பட் ஸ்டில் வந்து இந்த ஆணழகன் இந்த பெஜன்ட்குள்ள போகணும், இதுல நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் எங்க இருந்து வந்துச்சு?
இது வந்து எனக்கு 3-4 இயர்ஸ் முன்னாடிலேருந்தே இந்த இண்டஸ்ட்ரி மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. Because நான் வந்து ஜென்ரலாகவே ஃபிட்னஸில் இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் ஸ்டைலிங் அதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக நான் எனக்கு செல்ஃபாக க்ரூம் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. தென் அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் வரும்போது நான் ஒரு சில மாடல்ஸ் எல்லாம் நான் ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அவங்களோட அந்த ஆக்ஷன்ஸ், ஸோ அவங்களோட மூமெண்ட்ஸ், அவங்களோட ட்ரெஸ்ஸிங் அதெல்லாம் பார்க்கும்போது ஸோ நம்மளும் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? ஸோ நான் ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸாக ஃபிட்னஸ் ஃபீல்டில் இருக்கேன். ஃபிட்னஸ் ஃபீல்டில் இருந்தாலுமே இதில் எனக்கு ப்ராப்பரான ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கல.
ஏன்னா நிறைய பேர் ஃபிட்னஸ் பண்ணுறாங்க, நான் I'm very passionate. So அந்த பேஷனேட்டாக பண்ணாலுமே அதுக்கு ப்ராப்பரான ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்காதப்போ, ஸோ இதுக்கு ரிலேட்டடான ஒரு விஷயத்தில் வந்து நம்ம ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ணணும்னு நினச்சி தான் நான் வந்து இந்த ஃபீல்டை வந்து சூஸ் பண்ணேன். பட் இதில் வந்து சூஸ் பண்ணும்போது ஈஸியாக இருந்தது பண்ணிடலான்ட்டு. பட் ஒன் ஸ்டெப் இன் பண்ணதுக்கப்புறம் அதில் எவ்வளோ விஷயம் இருக்குன்றதை வந்து நான் ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸாகவே அதை வந்து பார்த்து பார்த்து பார்த்து, ஏன்னா நிறைய இப்போ ரீசெண்டாக நடந்த மிஸ் யூனிவர்ஸ் வந்து என்னோட ஃப்ரெண்டு தான் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அவங்க தான் வந்து தமிழ்நாடோட ஸ்டேட் டைரக்டர் ஹேமா மாலினி ரஜினிகாந்த் சொல்லிட்டு. ஸோ அவங்களோட நான் வந்து ஜேர்னி பண்ணேன். அவங்களோட விஷயங்கள்லாம் நான் பார்த்து பார்த்து எப்படிலாம் நடக்குதுன்னு கொஞ்சம் லேர்ன் பண்ணிட்டு, தென் நான் இதில் ஸ்டெப் இன் பண்ணுறது ஒரு 6 மாதம் முன்னாடி ஸ்டெப் இன் பண்ணேன், ரிஜிஸ்டர் பண்ணேன். ரிஜிஸ்டர் பண்ணும்போது வேற ஒரு இதில் ரிஜிஸ்டர் பண்ணேன். ஆனால் அதில் வந்து என்னால் சரியாக பண்ண முடியல. அதுக்கப்புறம் லாஸ்ட் 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் நான் இப்போ லாஸ்ட் GMIல வந்து ரிஜிஸ்டர் பண்ணி லாஸ்ட் மினிட்ல நான் ரிஜிஸ்டர் பண்ணேன். தென் பண்ணுவேனா பண்ண மாட்டோமான்ற ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் தான் நான் இருந்தேன். பட் ஒன்ஸ் என்ட்ரி ஆனதுக்கப்புறம் என்னோட டே ஒன்லேருந்து அந்த டே அந்த ஸ்டேஜ் வரைக்கும், லாஸ்ட் டே வரைக்கும் நான் வந்து கம்ப்ளீட்டாக என்னோட 200% கொடுத்து தான் நான் இந்த இதில் வின் பண்ணேன்.
ஸோ நீங்கள் லாஸ்ட் மினிட் என்ட்ரி கொடுத்தாலும் அந்த ப்ரிப்பரேஷன் பீரியட்னு ஒன்று இருக்கும்ல, நம்ம எப்போவுமே வந்து இந்த மிஸ்டர் இந்தியா டைட்டிலாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து அழகாக இருக்கணும், அப்புறம் வந்து பாடி, இது ரெண்டும் தான் பேசுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் நானும் அப்படி தான் நினச்சேன், அழகாக இருக்கணும், பாடி ரொம்ப டோன்டாக இருக்கணும் அப்படின்ட்டு. பட் அது இம்பார்ட்டன்ட். பட் அழகுன்றது எல்லாராலையும் பண்ண முடியாது இல்லையா? அப்போ எல்லாராலையும் இந்த விஷயத்தை பண்ண முடியாதுன்ற ஒரு விஷயம் வரும்போது நம்ம எதில் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணலான்ட்டு நான் வந்து சூஸ் பண்ணது என்னோட பாடியை. ஸோ ஆல்ரெடி நான் கொஞ்சம் ஃபிட்டாக தான் இருப்பேன். பட் இருந்தாலுமே நம்ம ஒரு பேர் பாடி ஷூட்ஸ்லாம் அவங்க பண்ணுற மாதிரி இருக்கும். பேர் பாடியில் ஒரு ரவுண்ட் இருக்குது, ஸ்விம் சூட் ரவுண்டு. அதிலலாம் நம்மளோட பிசிக் எந்த அளவுக்கு வந்து அட்ராக்டிவாக இருக்கணுன்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காக நான் ஃபஸ்ட்டு 6 பேக் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கு தான் கம்ப்ளீட் ஃபோக்கஸ் பண்ணேன் 3 months. So complete diet, very strict diet, plus work out, ஒரு நாளைக்கு 4 to 5 hours work out பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பண்ணி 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 ஒன்ஸ் நான் பாடி ரெடி ஆகிட்டேன், நான் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்துட்ட பிறகு அடுத்த step makeup things, grooming things, என்னோட கேர்ள் பண்ணுறது, ஹேரை வந்து கொஞ்சம் க்ரோ பண்ணிவிட்டு கேர்லிங் பண்ண ஆரம்பித்தேன். கேர்ள் பண்ணி சில ஸ்டைல்ஸ் பண்ணி ஆரம்பித்தேன். ஸோ என்னென்னா பேஜெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 3 to 4 looks கொடுக்கணும், கம்பல்சரி கிடையாது, அப்படி அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் லேர்ன் பண்ணதுனால எனக்கு தெரியும். தெரிஞ்சதுனால நான் வந்து அதெல்லாம் ப்ரீ பிளான்டாக வந்து எல்லாமே ஃபஸ்ட்லேருந்தே டே ஒன்லேருந்தே இதெல்லாம் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே ஃபஸ்ட்டு நான் பாடி ரெடி பண்ணேன், தென் ஸ்டைலிங் பண்ண நிறைய லேர்ன் பண்ணேன். தென் வாக்கிங், ரேம்ப் வாக்குக்கு ஸ்ரீலங்கா போயிட்டு மிஸ்டர் ஸ்ரீலங்கா ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போயிட்டு ட்ரெயின் ஆகிட்டு தென் அங்கேருந்து வந்து நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ் நிறைய பண்ணேன். ஸோ இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டால் நம்மளுக்கு சூட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் எல்லாமே கொஞ்சம் ப்ரீ பிளான்டாக இருந்ததுனால எனக்கு அங்கே போய் ஆன் ஸ்டேஜில் பண்ணுறதுக்கும் அங்கே போய் எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆகும்போது நான் அங்கே பண்ணுற பர்ஃபார்மன்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது ஆக்சுவலாக. ஸோ என்ன சொல்ல வரேன்னா ப்ரீ பிளான்டாக தென் கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ப்ராக்டிஸோடு போகும்போது so everything will be easy.
But still நமக்கு இந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஃபிசிக்கை நம்ம மெயின்டைன் பண்ணணும்னா ஒரு டயட் பிளான் வச்சுருப்போம்ல, உங்களோட அந்த சீக்ரெட் டயட் பிளான் என்னது?
டயட் பிளான் பொறுத்த வரைக்கும் எவ்ரி பர்சன் வந்து மாறும். So according to their condition, health issues, so அவங்களோட ஹைட்டு, வெயிட் இதெல்லாம் பேஸ் பண்ணி மாறும். ஸோ என்னோட டயட் பிளான் பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருக்க மாட்டேன். நான் வந்து ரொம்ப ஸ்வீட்ஸ் சாப்பிட்ற ஒரு ஆள். ஸ்வீட்ஸ் இல்லாமல் அது ஒரு நாளும் தூங்குனது கிடையாது, அந்த மாதிரி இருந்தது. ஆனால் ஸ்வீட் எடுத்தால் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும் வெயிட். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு அதெல்லாம் கிரேவிங்ஸை கட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணேன். தென் மெடிடேஷன் நிறைய பண்ணேன். ஏன்னா மெடிடேஷன் பண்ணும்போது தான் நம்மளோட கண்ட்ரோல் வரும் பாடி. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். பார்த்தோன்னா டெம்ட் ஆகிடும், சாப்பிடணும்னு தோணும். நம்ம சாப்பிடாதப்ப தான் நம்மளை சாப்பிட சொல்லி புஷ் பண்ணுவாங்க. நம்ம சுற்றி எல்லாத்தையும் வாங்கி வைப்பாங்க. சாப்பிடும்போது யார் கேட்டாலும் வாங்கி தர மாட்டாங்க. சாப்பிடாதப்போ சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நிறைய மெடிடேஷன் பண்ணேன். எப்போல்லாம் நம்மளுக்கு அந்த கிரேவிங்ஸ் வருதோ அப்போல்லாம் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பித்தேன், வாக்கிங் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ என்ன ஃபஸ்ட் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், நல்லா மென்டலி ப்ரிப்பேர் ஆகிட்டேன். தென் என்னோட டயட் பிளான் பார்த்தீங்கன்னா, மார்னிங் எப்போவுமே ஜென்ரலாகவே நான் வந்து ஓட்ஸ் தான் சாப்பிடுவேன். தென் ப்ரோட்டீன் கண்டென்ட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். என்னெல்லாம் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கோ, எக்கு, தென் ப்ரோட்டீன் ஷேக்ஸ். எனக்கு அந்த சம்டைம்ஸ் வந்து ஃபுட் எடுக்க முடியலன்னா ப்ரோட்டீன் ஷேக்ஸ். ஸோ ப்ராப்பராக சொல்லணுன்னா அது நிறைய போயிட்டே இருக்கும். ஸோ அக்கார்டிங் டு ட்ராவல்லாம் இருந்தது. ஸோ அதில் அந்த டைமில் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ பேசிக்காக ப்ரோட்டீன் இன்க்ரீஸ் பண்ணி கார்பெல்லாம் கொஞ்சம் லெஸ் பண்ணிட்டேன். And also work out.
இப்போ எல்லா மென்னுமே சரி விமனும் சரி இந்த க்ரூமிங் விஷயத்த ரொம்பவே கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களோட க்ரூமிங் டெக்னிக்ஸ்லாம் என்ன இருந்துச்சு? எதெல்லாம் க்ரூம் பண்ணா நம்ம பார்க்க வந்து ஒரு மாதிரி அழகா தெரியும், இல்லை நமக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் பண்ற மாதிரியான டெக்னிக்லாம் என்ன?
இயர்லிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர்க்கு முன்னாடி நான் ஃபுல்லாக ஷார்ட் கட் தான் இருக்கும். ஏன்னா ஃபிட்னஸ் இருந்தால் நிறைய ஸ்வெட் ஆகும், நிறைய ஒர்க் அவுட் பண்ணுவோம். அண்ட் ஆல்சோ நான் I'm runner. So run பண்ணுறதுனால எனக்கு வந்து நிறைய ஸ்வெட் ஆகும். எனக்கு அந்த ஸ்டைலிங்கிற விஷயம் எனக்கு தெரியல. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் எப்போ ஹேர் க்ரோ பண்ண ஆரம்பிச்சனோ, க்ரோ பண்ணோடனே நிறைய ஸ்டைல் பண்ணுறதுக்கு முடிஞ்சுது. ஸோ ஹேர் வச்சு நம்மளோட ஃபேஸையே வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நம்ம பண்ணுறதை வச்சு இன்னொருத்தர் நம்மளுக்கு காம்ப்ளிமெண்ட்ஸ் தருவாங்க. ஓ, இந்த ஸ்டைல் நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, இது ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லும்போது சரி ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்றதுனால ஃபஸ்ட் டைம் லைஃப்லேயே இந்த லாஸ்ட் 1 இயரில் தான் நான் முடியே வளர்த்துருக்கேன். ஸோ என்னோட எத்தனை வருஷம் இதில் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் முடி வளர்த்தேன். முடி வளர்த்து ஆல்மோஸ்ட் 4 to 5 styles நான் இந்த ஹேரை வச்சு பண்ணுறேன். இந்த ஸ்டைல் பண்ணும்போதே நம்ம அந்த ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணணும். இப்போ பிளேசஸ் போகிறோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைலு, ஸோ டிஷர்ட்ஸ் போட்டு கேஷுவலாக இருக்கும்போது அதுக்கு ஒரு மாதிரி hair style, so work out பண்ணும்போது ஒரு மாதிரி ஹேர் ஸ்டைலு, ப்ளஸ் அந்த பேண்ட் போடுறது, கேப் போடுறது. ஸோ இது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன் நான் ஆக்சுவலாக.
சார், நீங்கள் வந்து ஸ்டைலிங் பற்றி சொல்கிறப்ப இந்த ஹேர் க்ரூமிங்னு வந்து இந்த ஹேருக்கு தான் வந்து மென் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கல்ல, அதை மெயின்டைன் பண்ணுறது தான் இருக்கிறதுலே கஷ்டமான வேலையாக இருக்கும். ஐதர் அவங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகும், இல்லைன்னா அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த சில்கி ஸ்மூத்தாக அந்த ஹேர் கட்டு இதெல்லாம் நீங்கள் எப்படி சூஸ் பண்ணுவீங்க?
ஆக்சுவலாக இதெல்லாம் எனக்கும் தெரியாது. ஸோ என்னோடய ஃப்ரெண்டு தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்த சீரம் யூஸ் பண்ணுங்கள், ஸோ சம்டைம்ஸ் இந்த பிஆர்பி இதெல்லாம் பண்ண சொல்லுவாங்க. ஸோ எனக்கு எதெல்லாம் தேவைப்பட்டதுன்னா சீரம், ரெகுலராக சீரம் போடுறது. ஒன்ஸ் குளித்த உடனே தலைக்கு எவ்ரிடே ஹேர் வாஷ் பண்ணுவோம். ஹேர் வாஷ் பண்ணணும், ஏன்னா ஒர்க் அவுட் பண்ணுறதுனால ஸ்வெட் ஆகும். ஸோ ஹேர் வாஷ் பண்ணி முடித்தோடனே சீரம் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு, ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ஹேர் ஷைனிங்காக இருக்கும். தென் ஹேர் ஃபால் இல்லாமல் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டு இருந்தேன், நைட்டில் வந்து கொஞ்சம் ஹேரை வந்து அந்த சாட்டின் கிளாத்தில் கவர் பண்ணிட்டு படுக்கிறது. ஏன்னா நான் கேர்ள் பண்ணியிருந்தேன் கொஞ்ச நாள் ஃபுல்லாக, ஃபுல் கேர்ள் இருந்தது என்னோட ஹேர். ஸோ அப்போ வந்து முடி ஹேர் ஃபால் இல்லாமல் இருக்கணும்னா கொஞ்சம் சாட்டின் கிளாத் க்ளோஸ் பண்ணிவிட்டு நைட்டில் படுக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் தான் பண்ணுவோம். அதையும் தாண்டி நம்மளோட ஃபுட் இன்டேக், நம்ம எந்த மாதிரி ஃபுட் இன்டேக் எடுக்கிறோன்றது இருக்குது. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு ஹேர் ஃபால் ஆகிறதோ இல்லை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதும் இருக்குது. ஒன்லி ஹேருக்கு மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நம்ம இன்டேக் எந்த அளவுக்கு ப்ராப்பராக எடுக்கிறோமோ அப்போது அது வந்து ஹேரில் வந்து ரிசல்ட் காட்டும்.
இவ்வளோ விஷயம் பேசுகிறப்போ இது வந்து சும்மாவே தெரிஞ்சிடும், எல்லாருக்குமே தெரியும். இந்த பேஜெண்ட் போகிறதா இருக்கட்டும், இந்த ஆணழகன் காம்படிஷன் போகிறதா, இது ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு விஷயம். நம்ம நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ இதில் உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இருந்துச்சு?
அப்ராக்சிமேட்டாலாம் சொல்ல முடியாது. ஆக்சுவலாக இதில் வந்து என்னென்னா, எனக்கு வந்து சில கொலாப்லாம் கிடச்சிது. ஆக்சுவலாக எனக்கு வந்து என்னோட பிளேசர் சூட்ஸ்லாம் வந்து என்னோட ஃப்ரெண்டு ஹீனா ஸ்டைலிஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன காஸ்டியூம் டிசைன், அவங்க தான் எனக்கு வந்து ஒரு சூட் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. தென் என்னென்னா புதுசுன்றதுனால நான் எல்லாமே கொஞ்சம் நல்லா பண்ணுறவங்ககிட்டே போயிட்டேன். ஸோ பெட்டர் அவங்ககிட்ட கேட்டேன், அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க இனிஷியல் ஸ்டேஜில். ஸோ என் சைட்லேயே வந்து நான் கொஞ்சம் வச்சுருந்தேன். இருந்தாலும் ப்ராப்பராக நம்ம போய் ஷோ ஆஃப் பண்ணும்போது எல்லாமே கொஞ்சம் நியூ ட்ரெண்டிங்கில் இருந்தால் பெட்டராக இருக்குமே அப்படின்றதுனால அந்த மாதிரி ஸ்டைலிஸ்ட் கிட்டே போயிட்டேன். தென் ஒரு காஸ்டியூம் டிசைனர் அண்ட் ஆல்சோ ஒரு பிளேசஸ் சேல் பண்ணுவாங்களே, ஸோ அவங்க ஒருத்தர் எனக்கு செவன்ஸ் கிரியேஷன் சொல்லிட்டு அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. தென் க்ரூமிங் பார்ட்னர் எல்லாமே எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டைலிங் எல்லாமே வந்து டாக்டர் எஸ்தட்டிக் கிளினிக் தான் எனக்கு ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டாங்க என்னோட ஸ்கின் எல்லாமே.
ஸோ இந்த காஸ்டியூம்னு வர்றப்ப தான் வந்து நம்ம பேஜெண்ட்டில் வந்து காஸ்டியூம் ஆப்வியஸாக வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காஸ்டியூம்க்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் பாதி கொலாப் பண்ணாலுமே நீங்களா சூஸ் பண்ணுவீங்களா? ஸோ இந்த இந்த ரவுண்ட்ஸுக்கு நான் இதை தான் போடணும் அப்படிங்கிற சாய்ஸஸ் எடுக்கிறப்போ நீங்கள் என்ன மாதிரியான காஸ்டியூம்ஸ் நிஜமாலுமே ஒரு men, any kind of men எப்படி இந்த மாதிரி பாடி லுக்குக்கு இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சஜஷன்.
ஆக்சுவலாக எனக்கு வந்து என்னோட பாடி, சில பேர் என்னென்னா ரெண்டு விஷயம் இருக்குது ட்ரெஸ் போடுறதுல, ட்ரெஸ்ஸிங்கில். ஒன்று வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போடுறது, இன்னொன்று நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் போடுறது. இப்போ நிறைய பேர் என்ன போடுறாங்கன்னா பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போடுறாங்கன்னா அது அவங்க பாடிக்கு சூட் ஆகுதா இல்லையான்றது அவங்க யாரும் யோசிக்கிறது இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எனக்கு பிடிச்சும் இருக்கணும், ப்ளஸ் அது என் பாடிக்கு ஃபிட்டாகவும் இருக்கணும். ஸோ அந்த ரெண்டு விஷயத்தையும் நான் ஃபோக்கஸ் பண்ணி தான் நான் போடுவேன். என் கலருக்கு இந்த ட்ரெஸ் தான் செட் ஆகும் அப்படிலாம் கிடையாது. ஸோ இந்த ட்ரெஸ்ஸோட இது எனக்கு பிடிச்சிருக்கு அவுட்லுக்கு, அது எனக்கு ஃபிட்டாகவும் இருக்கும் அப்படின்றப்போ நாலு பேர் என்னை பார்க்கும்போது அட்ராக்ட் ஆகணும். ஸோ அது கலரில் மட்டும் வந்துடாது, அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃபிட் ஆகுதுன்னு இருக்குது. ஸோ அந்த பேஸ் பண்ணி தான் நான் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் சூஸ் பண்ணேன். ஸோ அது எல்லாமே ஆல்மோஸ்ட் எனக்கு ஓகேவாக இருந்தது. இந்த முறை எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் கிடச்சிது ட்ரெஸ்ஸிங்கில் எனக்கு.
ஸோ அதே மாதிரி நம்ம பேஜன்ஸ் போகிறப்போ நார்த் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வருவாங்க, நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து வராங்க. ஆனால் டஃப் காம்படிட்டர்ஸ் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்த்த குடி குடி ஸ்டேட்ஸ் என்னென்ன ஸ்டேட்ஸ்லலாம் வந்து உங்களுக்கு டஃப் காம்படிஷனாக இருந்தாங்க?
ஆக்சுவலி நான் எல்லாருமே வந்து டஃப் காம்படிஷனாக எல்லாருமே தான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டேஜ். ஆனால் வந்தவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 90% எல்லாமே ஆல்ரெடி பண்ணிட்டு வந்தவங்க, ஸ்டேட் லெவலில் பண்ணவங்க, நிறைய பேஜன்ஸ் பண்ணவங்க, அதுக்கப்புறம் தான் இந்த இந்தியா லெவலில் வந்திருப்பாங்க. நான் கேள்விப்பட்டது வரைக்கும் அப்படி தான் இருந்தது. எனக்கு மட்டும்தான் ஃபஸ்ட் ஸ்டேஜாக இருந்தது. ஆக்சுவலாக வெரி ஃபியூ இருந்தாங்க, பட் எனக்கு ஃபஸ்ட் ஸ்டேஜ். அப்போ நான் என்ன பண்ணேன்னா போன அணிலேருந்தே வந்து நான் வந்து ஒரு வெல் பர்ஃபார்ம்டு பர்சன்ற மாதிரி காட்டிக்கணும், ஆல்மோஸ்ட் நிறைய பண்ணியிருக்க மாதிரி காட்டணும், அவங்களுக்கு பயம் வர மாதிரி நான் நடந்துக்கணும். பயம் மீன்ஸ் நம்மளை வந்து ஆல்ரெடி நல்ல ஒரு ட்ரெயினான ஒரு ஆள் வந்திருக்காரு போலன்ட்டு சொல்லிட்டு நானாக வந்து என்னை வந்து ரொம்ப ஒரு வெல் ட்ரெயின்ட் பர்சனாக வந்து காமிச்சிட்டேன் ஃபஸ்ட் டே ஒன்லேருந்தே. அது நல்லாவும் இருந்தது எனக்கு ஆக்சுவலாக. ஸோ என்ன நான் கான்ஃபிடென்ட் லெவலில் இம்ப்ரூவ் பண்ணி காட்டினது அந்த ஆக்சுவலாக. ஸோ அது வந்து டே ஒன்லேருந்து எல்லோரும் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃபஸ்ட் டேலேயே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, you are one of the winner அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அது நம்மளுக்கு கொஞ்சம் இன்னும் கான்ஃபிடென்ட் அதிகமாக இருந்தது.
நம்ம வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்குள்ளே போகிறோம், ஃபர்ஸ்ட் காம்படிஷன் போகிறோம், ஆனால் அதுலேயே நம்ம வந்துட்டு வின் பண்ணுறோம்ல, அந்த ஒரு proud moment and wearing this pageant, அந்த சாஷ் போட்டுட்டு அந்த ஒரு ப்ரௌட் மூமெண்ட், அந்த ஃபீல், அதை பற்றி சொல்லுங்க.
ஆக்சுவலி அது வந்து லாஸ்ட்டில் தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டில் வந்து என்ன சில சப்டைட்டில்ஸ்லாம் கொடுப்பாங்க இந்தியா லெவலில் நடக்கும்போது. நெக்ஸ்ட் வந்து பிசிக் பேஸ் பண்ணி ஒரு கண்ட்ரியில் போய் பண்ணுவாங்க, டூரிசம்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு 8 to 9 மெம்பர்ஸ்க்கு கொடுத்துட்டாங்க அதர் ஸ்டேட்ஸ்க்குலாம். நான் மட்டும் நின்றுட்டே இருக்கேன் லாஸ்ட் வரைக்கும். ஸோ அந்த மொமெண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றுமே புரியல, ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னு தெரியல எனக்கு. ஆக்சுவலாக நான் யோசிச்சுட்டே இருந்தேன், சரி what ever win ஆகிறோமோ லூஸ் பண்ணுறோமோ, லூஸ் பண்ணால் இது ஒரு பெரிய ஜேர்னியாக எடுத்துப்போம், இதை வச்சுட்டு நம்ம என்ன கற்றுக்கிட்டோமோ அடுத்த லெவலுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மைண்டை ஃபிக்ஸ் பண்ணேன். ஏன்னா அந்த எமோஷன் வந்து தாங்க முடியாது ஆக்சுவலாக. ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டேஜ் நான் அவ்வளோ ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இருந்தாலுமே நமக்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டேஜ் இருந்தாலும் அந்த பிரேக் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த லூஸ் பண்ணுறது அது வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு I pray to God and win பண்ணிடுவேன் வின் பண்ணிடுவேன்னு என்ன நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். உள்ளுக்குள்ளே வின் பண்ணிடுவேன், நம்ம தான் வின் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருந்ததுனால அந்த இடம் வந்து கொஞ்சம் எமோஷனல் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. அந்த ஃபைனலாக நான் வந்து ரெண்டு பேர் கை பிடிச்சி நிற்கும் போது அந்த ஸ்பாட்லைட்டில் நம்ம தான் வின் பண்ண போகிறோமோ இல்லை அவர் வின் பண்ண போகிறாரான்றத ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. ஏன்னா எனக்கு முன்னாடி நின்ன பையன் ஆல்ரெடி நிறைய பண்ணியிருக்கான், அவங்க ஸ்டேட்ல அவன் வின்னர் ஆல்ரெடி title வாங்குவான் பையன் ஆக்சுவலாக. அப்போ வந்து எனக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்தது, அவன் வின் பண்ணுவானா நம்ம பண்ணுவோமான்னு தெரியல. ஏன்னா நான் நினச்சி பார்க்காத ஒரு ஆள் நடுவில் வந்து நின்றுட்டு இருக்காரு. ஸோ அந்த டைம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஹார்ட் பீட் அதிகமாக இருந்தது. பட் ஃபைனலாக நான் தான் வின்னு சொல்லும்போது அன்கண்டிஷ்னல் ஒரு ப்ரௌட் மூமெண்ட் ஆக்சுவலாக. அழ முடியல, ஆனால் அழுகணும். ஸோ வேறு வழி இல்லை.
அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது, மிஸ்டர் இந்தியானாலுமே இந்த பாடி பில்டிங்க்கும் மிஸ்டர் இந்தியா இல்லை நம்ம பேஜெண்ட் மாடலிங் பேஜெண்ட்க்கும் வந்து மிஸ்டர் இந்தியா ரெண்டுமே ஒரு வித்தியாசம் இருக்குல்ல, இந்த டிஃப்ரென்ஸ் பற்றி சொல்லுங்க.
title வந்து அந்தந்த ஆர்கனைசேஷன் வைக்கிறது தான். ஸோ அதில் பிக் லெவலில் இருக்கிறதுன்னு சிலது தான் இருக்குது, சிலது சின்ன சின்னதாக இருக்குது. அவங்கவுங்க இப்போ எப்படி ஒரு கம்பெனி கிரியேட் பண்ணுறாங்களோ ஒரே IT company வேறு நேமில் சேம் திங் தான் இதுவும். பட் அதில் டாப் லெவலில் நேம்டோடு இருக்கிறது சில ஃபியூ தான். அதில் ஒன் ஆஃப் the one வந்து எங்களோடது GMI. பட் பாடி பில்டிங்க்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, பாடி பில்டிங்கில் ஒன்லி பாடியை மட்டும் தான் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டேஜில் ஆன் ஸ்டேஜில் அவங்க எந்த அளவுக்கு போசிங் பண்ணுறாங்களோ அது மட்டும் தான் அவங்களோட வேலை. ஸோ அது வந்து அன்னைக்கு ஒரு நாள்லேயே முடிஞ்சிடும். ஸோ கம்ப்ளீட் பாடி பேஸ் பண்ணது. பட் பேஜன் பொறுத்த வரைக்கும் it's not small thing ஆக்சுவலாக. ஸோ அதில் பாடியும் வேணும், ஏன்னா அதுலேயும் ஸ்விம் சூட் ரவுண்ட் இருக்குது. ஸோ அண்டர்வியர் மட்டும் போட்டு நம்ம ஸ்டேஜில் ஆன் ஸ்பாட்டில் நடக்கணும். ஸோ நம்ம கண்டிஷன் ஃபுல்லாக பார்ப்பாங்க, நம்ம எப்படி வாக் பண்ணுறோம், நம்மளோட ஃபிசிக் எப்படி இருக்குது, ஈவன் கலர் டோன்ஸ் பார்ப்பாங்க. ஸோ ஹெட்லேருந்து கால் வரைக்கும் டோன் எப்படி இருக்குது, கலர் டோன், ஸ்கின் எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு ரேஷஸ் இருக்கும், ஸோ ஹீட் பாயில்ஸ் இருக்கும், ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் நோட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே ஓவரால் கேர் பண்ணியிருக்கோன்றது இருக்குது. அண்ட் இதில் வந்து அப்படிலாம் கிடையாது, எந்த அளவுக்கு போசிங் பண்ணுறோம், எந்த அளவுக்கு நாங்கள் வந்து மசில்டாக வச்சுருக்காங்கன்றது தான் பாடி பில்டிங்கில். அதுவும் கஷ்டம். பட் கம்பேரிட்டிவ்லி பேஜெண்ட் அண்ட் இதுவும் பார்க்கும்போது pageant is the big thing.
Sir, இப்போ வந்து ஒருத்தங்க வந்து ஆசைப்படுறாங்க மேல் வந்து ஒரு மிஸ்டர் இந்தியா இந்த மாதிரியான பேஜெண்ட்குள்ளே போகணும்னா அது எப்படி பண்ணணும்? எப்படி வந்து சிம்பிளா சொல்லணும்னா எப்படி வந்து ஒரு misterindia ஆகுறது?
டேரெக்டாக misterindia ஆகணும்னா அது நான் ஆயிட்டேன், அதனால எல்லாரும் ஆயிட முடியுன்றது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். என்னென்னா ஸோ இப்போ தான் நம்ம வந்து க்ரோ ஆகிட்டுருக்கு நம்ம ஸ்டேட்டில் இந்த மாடலிங் ஃபீல்ட்லாம். ஸ்போர்ட்ஸ்லாம் ஆல்ரெடி ஆயிடுச்சு. பட் மாடலிங் ஃபீல்டு வந்து நிறைய பேர் தெரியும். ஆனால் அது அந்த அளவுக்கு ஸ்டேட் லெவல்லையோ நேஷ்னல் லெவல்லையோ வந்து பெருசாக வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகலை. ஏன்னா அந்த அளவுக்கு யாரும் பெருசாக வின் பண்ணி இதுவும் ஆகலை. ஸோ ஸ்லோவாக இப்போ தான் ஒரு ஒருத்தராக வெளியே தெரிய ஆரம்பிக்கிறாங்க. அதனால் என்னென்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளை ப்ரிப்பரேஷன் பண்ணுறோமோ, ஸோ சின்ன ஸ்டேஜாக இருந்தாலும் சரி பெரிய ஸ்டேஜாக இருந்தாலும் சரி, நம்மளோட கம்ப்ளீட் ப்ரிப்பரேஷன் தான் நம்மளோட ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸில் பிரதிபலிக்கும். அப்போது நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ நல்ல ஒரு மென்டாரை சூஸ் பண்ணி, யார் இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்களோ அவங்கள வந்து சூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட நம்ம நிறைய லேர்ன் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளோட ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணி என்னெல்லாம் பண்ணால் கரெக்டாக இருக்கும், நம்மளுக்கு எதெல்லாம் செட் ஆகும்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். ஸோ நம்ம எதெல்லாம் ஃப்ளாஸில் இருக்குது, நம்மளோட ஃப்ளாஸ்லாம் கரெக்ட் பண்ணணும். தென் நம்மளுக்கு எதெல்லாம் வரலன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கரெக்ட் பண்ணணும். அதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 90% ப்ரிப்பரேஷனோட நம்ம போயிட்டு ஸ்டேஜில் நிற்கும் போது அப்போது நம்மளுக்கு ஃபெயில் ஆனாலும் சரி, அந்த இடத்துல வின் பண்ணாலும் சரி, அந்த இடம் வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நம்மளை அதை வந்து ஈஸியாக எடுத்துக்க முடியும். ஸோ அதனால் preparation is very must any pageant.
ஒரு ஆணுக்கு எது அழகு?
Of course என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணுக்கு உடம்பு தாங்க அழகு. ஸோ எல்லாரும் அழகாக வெள்ளையாக இருப்பாங்களாம் சொல்ல முடியாது. பட் எல்லாராலையும் கண்டிப்பாக உடம்பை மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அது வந்து கண்டிப்பாக ஒரு ஆணுக்கு வந்து உடம்பு ரொம்ப அழகு. உடம்பு எந்த அளவுக்கு ஃபிட்டாக அவங்க வந்து லுக்காக வச்சுருக்காங்களோ, பார்க்குறதுக்கு அழகாக அட்ராக்டிவாக இருக்காங்களோ, அவங்களுக்கு கான்ஃபிடென்ட்டும் அதிகமாக இருக்கும். அவங்க எந்த இடத்துலையும் நின்று பேசுகிற தைரியம் இருக்கும். ஸோ நம்மளை வந்து கூனி குறுகி ஒரு மாதிரி டவுன் ஆக்குற விஷயமே நம்மளோட பாடி கண்டிஷன் தான். ஏன்னா எனக்கே நிறைய மெசேஜஸ் வரும். ஈவன் இப்போ நேற்று ஒரு ஆர்டிகல் எனக்கு ரிலீஸ் ஆச்சு, தேனியிலேருந்து நாமக்கல்லேருந்துலாம் சில பேர்லாம் மெசேஜ் பண்ணாங்க. என்னென்னா நான் ரொம்ப லீனாக இருக்கேன், அண்டர் வெயிட்டில் இருக்கேன், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அக்லியாக இருக்குது வெளியெல்லாம் போகிறதுக்கு, எனக்கு டிப்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ விஷ் பண்ணுறதுக்காக பண்ணவங்களாம் இது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லும் போது எங்கிட்டயும் நிறைய கேட்பாங்க, இன்ஸ்டாகிராம்லாம் கேட்பாங்க. பட் நம்ம எடுத்தோடனே இதெல்லாம் பண்ணுங்க அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்கள கூப்பிட்டு வச்சு அனலைஸ் பண்ணணும். ஸோ இது மாதிரி ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் body is the beauty thing for men.
So இப்போ வந்து ஒரு பேஜன்ட் போனால் சரி, நம்ம கண்டிப்பாக மேக்கப் போடணும். நம்ம ஊர்ல வந்து மேக்கப் போடுறவங்கள வந்துட்டு எதிர்த்து பார்ப்பாங்க, இல்லைன்னா வந்துட்டு என்ன இவன் மேக்கப் போட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு மாதிரி தான் பேசுவாங்க. ஸோ இந்த மேக்கப் அண்ட் this pageant இதுக்கு இருக்கிற வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ், ஒரு மென் மேக்கப் போடக்கூடாதா?
அப்படிலாம் கிடையாது. ஸோ நேச்சுரலாகவே அவங்க வந்து நல்லா ஃபேராக இருக்காங்கன்னா அவங்களுக்கு மேக்கப் தேவையில்லை, ஓகேவா? ஸோ நார்மலாகவே அவங்க பார்க்கவே நல்லா பிரைட்டாக இருக்காங்கன்னா தேவை கிடையாது. ஸோ கொஞ்சம் டார்க்கிஷாக இருக்காங்க, கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்காங்கன்னா கொஞ்சம் சம்டைம்ஸ் அவங்க கொஞ்சம் அட்ராக்டிவாக தெரியணும். என்னென்னா நார்மல் பர்சன் தேவை கிடையாது. ஆக்சுவலாக நார்மலாக ஒரு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அது மேக்கப் போடணும்னு அவசியம் கிடையாது. நார்மல் சன்ஸ்க்ரீனோ what ever அவங்க போடலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பேஜெண்ட்டோ ஒரு வந்து ஒரு டாப் லெவலில் ஒரு மிஸ்டர் இந்தியாவோ சம்திங் மிஸ்டர் தமிழ்நாடோ சம்திங் ஒரு பேஜெண்ட்லேயோ இல்லை ஒரு மாடலாவோ இருக்காங்கன்னா அவங்க வந்து 4 பேருக்கு ஒரு முன்னோடியாக இருக்காங்க, ஒரு அட்ராக்ஷன் பீப்புள் அவங்களாம். அவங்க வந்து அட்ராக்டிவாகவே இருக்கணும் எப்பவுமே. அவங்க போடுற ட்ரெஸ்ஸிங்ல ஏன்னா எல்லாரும் வாட்ச் பண்ணுறாங்க அவங்கள, பீப்புள் are following அவங்கள. ஸோ அதனால வந்து அவங்க மேக்கப் போடுறது தப்பே கிடையாது. மேக்கப் பண்ணுறது வந்து நம்ம போட்டு அப்பிட்டு அப்படி இப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருந்தாலே போதும்.
ஈவன் நம்ம இப்போ ஒரு இன்டர்வியூ பண்ணுறோன்னா அந்த லைட்டிங்க்கு நமக்கு மேக்கப் கண்டிப்பாக தேவை. அவங்க எவ்வளோ தான் அழகாக இருந்தாலும் கலராக இருந்தாலுமே கண்டிப்பாக இப்போ சினிஃபீல்டில் இருக்கவங்களாம் மேக்கப் போடுறாங்க. அந்த ரீசன் என்னென்னா அந்த லைட்டிங்க்கு மேக்கப் தேவை. அப்போ தான் அவங்களோட வியூ வந்து கேமராவில் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக மேக்கப் போடுறாங்க. பட் ஜென்ரல் பீப்புள் வந்து கம்பல்சரி போடணும்லாம் அவசியம் கிடையாது.
பட் ஸ்டில் அவங்களால வந்து ஒரு மேக்கப் போட்டுக்கிறதுல ஒரு ஆஃப்டர் வின்னிங் அ பேஜெண்ட் உங்களுக்கு இருக்கிற ஒரு எய்ம், நீங்கள் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறது?
தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆக்சுவலாக நான் இந்த பேஜெண்ட் எடுத்து ஸ்டெப் வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் ட்ரெயினராக இருந்து நான் நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபிட்னஸில் யாருக்கெல்லாம் நிறைய பேருக்கு வெயிட் லாஸ் பண்ணணும் என்னென்னா நான் ஒரு சார்ஜஸ் ஃபிக்ஸ் பண்ணாலுமே அவங்க வந்து ஒரு சார்ஜஸ் சொல்லுவாங்க. சில பேருக்கு நான் ஃப்ரீயாக எடுத்திருக்கேன். ஸோ நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. பட் அது அதோடு நிற்கக்கூடாது, அடுத்த லெவல் பண்ணணும், நம்மளோட வாய்ஸ் அவுட் இருக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, ஜெயிச்சவன் சொன்னால் எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயம் மட்டும் தான் மைண்டில் இருந்தது. என்னென்னா எனக்கு வந்து ஹோம் கம்மிங்லாம் இருந்தது ஆக்சுவலாக நேட்டிவ்லலாம் பார்த்தீங்கன்னா. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஊர் மக்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300-500 பேர்கிட்ட வந்து என்னை செலிப்ரேட் பண்ணி கூப்பிட்டாங்க. பெரிய மேலதாளம்லாம் வச்சு காரில் உட்கார வச்சு ரொம்ப நல்லா இருந்தது. அது எதுக்காக பண்ணுறாங்கன்னா ஒரு ப்ரௌட் மூமெண்ட், நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் போயிட்டு இது மாதிரி ஒரு வின்னிங் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்தியா லெவலில் ஃபேமஸ் ஆயிருக்காங்க. இப்போ என்னோட நேம் கூகுளில் போட்டால் என்னோட நேம் வரும். ஸோ GMI mister India யாருன்னு போட்டிங்கன்னா ஸோ சுந்தர் அலெக்சாண்டர்னு வரும். இது வந்து இட்ஸ் பெரிய விஷயம் இல்லையா? ஸோ என்னோட நாளைக்கு நான் வந்து வேறு ஸ்டேஜில் போனாலுமே எனக்கு என்னோட பேர் இதில் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டை வந்து நான் அச்சீவ் பண்ணது வந்து என்னோட ஃபேமிலிக்கு, என்னோட சுற்றி இருக்கவங்களுக்குலாம் அவ்வளோ பெருமையாக இருக்குது. என்னோட அவங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை பேஸ் பண்ணி இப்போ என்னோட வாய்ஸ் அவுட் நான் என்னெல்லாம் பண்ணலான்னா சோஷியல் காஸ்க்காக நான் வாய்ஸ் அவுட் பண்ணலாம். சோஷியல் காசுன்றப்போ நிறைய விஷயங்கள் இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த உமன் ஹராஸ்மெண்ட் and then child abuse cases. So இதுக்கெலாம் வந்து ஸோ என்னோட வாய்ஸை யூஸ் பண்ணி நான் என்னெல்லாம் பண்ணலாம். மெயினாக என்னோட ஃபோக்கஸ்டே வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் பண்ணணுன்றது வந்து என் மைண்டில் ஆல்ரெடி இருந்திருக்கு. ஏன்னா மற்ற விஷயத்துக்கு எல்லாருமே வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. பட் இந்த மாதிரி விஷயத்துக்கு நிறைய பேர் வாய் மூடிட்டு தான் இருக்காங்க. என்னன்னா அது நடக்கிற அந்த பாலிடிக்ஸை பேஸ் பண்ணி, ப்ளஸ் யாருக்கு சப்போர்ட் பண்ணால் இவங்க பேசினா இவங்களுக்கு தப்பாயிடுமா அந்த மாதிரி இருக்குது. பட் ஒரு காமன் பர்சனாக வந்து நம்ம வந்து எதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணால் இன்னைக்கு தேவையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஆக்சுவலாக woman harassment and then child abuse நிறைய நடந்துட்டு இருக்கு. எவ்வளோதான் பிரச்சனை, இதுக்கு என்ன பண்ணணும் சொல்யூஷன்னா நிறைய லாஸ் கொண்டு வரணும். ஸோ பனிஷ்மெண்ட்ஸை வந்து கொஞ்சம் அதிகமாக்கணும். ஸோ இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம என்ன மாதிரிலாம் வாய்ஸ் அவுட் பண்ணலாம். ஸோ நிறைய அவேர்னஸ் கேம்ப்ஸ் நடக்கலாம். அப்புறம் இன்இக்வாலிட்டி, ஸோ ஈக்குவலிட்டி இல்லாமல் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ சமமான ஒரு விஷயத்தை நடத்தணும். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம என்ன மாதிரிலாம் பண்ணலாம். ப்ளஸ் என்னோட பீப்புள், அதாவது மென் கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ ஸ்ட்ரெஸ்ஸில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஈவன் நானே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருந்தேன் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் இந்த ஒரு விஷயத்துக்காக போராடும் போது. அது மாதிரி பர்சனலாகவே வீட்டில், ஸோ வேலையில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் கொண்டு வரலாம். ஸோ காமனாக ஒரு இடத்த வந்து க்ரியேட் பண்ணி பேசுகிறதுக்கே ஆள் இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் காமன் டாக் பேசுகிறதுக்கு, ஸோ அந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவான ஒரு விஷயங்களை பண்ணுறதுக்கு, ஸோ கவர்மெண்ட்லேயே நிறைய ரூல்ஸ் கொண்டு வரலாம். ஸோ நிறைய அவேர்னஸ் கேம்ப்ஸ் பண்ணலாம் நிறைய. ஏன்னா அதெல்லாம் இல்லை நம்ம நாட்டில். ஸோ அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நான் வாய்ஸ் அவுட் பண்ணணுன்ட்டு நிறைய பிளான் வச்சுருக்கேன்.
So after winning a pageant, movie opportunities?
Actually நான் முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கேன் மூவிக்கெலாம். பட் எனக்கு அதில் பெருசாக அந்த அளவுக்கு, அதான் சொன்னேன் இல்லையா, எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்த சக்ஸஸ் ஆனால் தான் அதை தேடி நிறைய விஷயங்கள் வரும்ன்ட்டு.
அதனால் நான் வந்து அப்போவே அதை வந்து கிவ் அப் பண்ணிட்டேன். ஸோ ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் வேற ஒரு ப்ரொஃபஷனில் இருந்ததுனால என்னால் ரெண்டுத்தையும் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி 24 ஹவர்ஸ் போயிட்டு நம்ம ஃபாலோ அப்லாம் பண்ணிகிட்டே இருக்க முடியல. நடுவிலாம் சான்சஸ் கிடைக்கும், பட் அது நமக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. ஸோ அதனால் வந்து அதை விட்டாச்சு. இப்போ மூவி சான்சஸ்க்காகன்னு சொல்லி நான் அதை பண்ணல. So I need a victory in my life. அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை நான் வந்து சாதிக்கணும், வின் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ வின் பண்ணிட்டேன். இதுக்கு விட அடுத்த லெவல் நான் இன்டர்நேஷ்னல் பண்ணணும். ஸோ அடுத்த 6 to 8 மந்த்ஸில் வந்து நான் going to international. So கண்டிப்பாக இதுக்கப்புறம் சான்சஸ் ஏதாவது வந்ததுன்னா ஸோ ஹெல்ப் பார்க்கலாம், நடந்தால் ஓகே. பட் ரைட் now எனக்கு அந்த ஐடியாவில் இதுக்காக போய் ட்ரை பண்ணணும், உடனே போயிட்டு இது பண்ணணும். But I have so many commitments. So being a Mister India, so I have so many commitments. So இந்த title சும்மா ஷோகேஸ் மட்டும் கிடையாது, I have more responsibility. So இப்போ வந்து நிறைய பேர் என்னை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நான் சொல்கிற இன்ஸ்டாகிராம் இல்லை. ஸோ ஒரு பர்சன் கொஞ்சம் ஃபெமிலியராக வராங்கன்னா அவன் எந்த title வச்சு ஃபெமிலியராக இருக்கான், ஸோ அவன் என்ன பண்ண போகிறான், இனிமேல் என்னென்ன பண்ணுறான்ட்டு பீப்புள் are வாட்சிங் மீ. ஸோ அதுக்கு நான் என்ன ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்க போகிறேன்றது தான் இப்போ என்னோட பெரிய விஷயமா இருக்குது.
சார், நீங்கள் பேசுகிறப்பவே சொல்லியிருந்தீங்க, சிக்ஸ் பேக்ஸாக இருக்கட்டும், ஃபிட்னஸாக இருக்கட்டும், இது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இந்த ஃபிட்னஸ்க்கு உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருந்திருக்கும்ல, சிக்ஸ் பேக்ஸ் பார்த்துட்டு இவங்க மாதிரி சிக்ஸ் பேக்ஸ் வச்சுக்கலாம், இல்லை இந்த ஃபிட்னஸ் எனக்கு மெயின்டைன் பண்ண பிடிச்சிருக்கு, இல்லை இவரை மாதிரி வச்சுக்கணுங்கிறது, அந்த மாதிரி இன்ஸ்பிரேஷனல் பர்சன்.
ஆக்சுவலாக வந்து எனக்கு all time favourite, all time role மாடல்னு பார்த்தீங்கன்னா ரித்திக் ரோஷன் தான். ஸோ அஃப்கோர்ஸ் யாரெல்லாம் புதுசாக வந்தாலுமே எனக்கு வெரி லாங் டைம்லேருந்தே வந்து நான் ரித்திக் ரோஷன் பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். Because நான் எப்போ பார்க்க ஆரம்பிச்சேனோ அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அவர் ஒரே மாதிரி தான் பிசிக்கை மெயின்டைன் பண்ணுறாரு. ஸோ எனி டைம் பார்த்தாலும் அவர் சிக்ஸ் பேக் இருந்துகிட்டே இருக்கும். அவரோட வாக்கு, அவரோட ஸ்டைல் ஆஃப் ஸ்பீக்கு, ஸோ எல்லாமே வந்து ஒரு மாதிரியான ஒரு அட்ராக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ கூட நான் வந்து இப்போ அவர் லெவலுக்கு கொண்டு வரணுன்றது தான் என்னோட அடுத்த ஃபோக்கஸ்டே. இப்பயும் இருக்குது, பட் இருந்தாலும் எனி டைம் நம்ம இப்போ நான் ஒரு ஷூட் ரெடி ஆகணும்னா அதுக்கு டைம் எடுத்துக்கூடாது. டக்குன்னு ட்ரெஸ் கழட்டிட்டு அப்படி வந்து நின்று அப்படி போஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு பிசிக் மெயின்டைன் பண்ணணுன்றது தான் என்னோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். But all time my inspiration and role model வந்து ரித்திக் ரோஷன் தான். அண்ட் ஆல்சோ ஒரு Milind Soman is a model one. அவரும் வந்து is a very good model in பாலிவுட்டில். So அதனால் அவரும் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், நேர்லேயும் பார்த்துருக்கேன். அதனால் அவரோட பிசிக்கும் ஸ்டில் அப்படியே மெயின்டைன் பண்ணிருக்காரு இந்த ஏஜ்லேயும், more than 50 years, but still is maintaining his physique. So modelling ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் ஃபிசிக் வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் தரணும்.
சார், அதே மாதிரி நார்த் இந்தியா விட்டு கொஞ்சம் சவுத் இந்தியா பக்கம் வந்தால் நம்ம ஆட்களில் நம்ம இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கு பிடிச்ச, இல்லை நீங்கள் பார்த்து ஓகே இவங்களுக்கு ஃபிட்னஸ் நல்லா இருக்கு, இவங்களோட பாடி நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிற பர்சன்?
எனக்கு நான் வந்து ஆல் டைம் விஜய் சாரோட ஃபேன். ஸோ அதனால் விஜய் சார் வந்து நான் எப்போ பார்க்க ஆரம்பிச்சேனோ ஃபஸ்ட் மூவிலேருந்து இந்த மூவி லாஸ்ட் மூவி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் பிசிக் மெயின்டைன் பண்ணுறாரு. அது வந்து அவரோட ஸ்டைல் நார்மலாக மெயின்டைன் பண்ண, சிக்ஸ் பேக் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நார்மல் ஃப்ளாட் டம்மி வச்சு அவரோட பிசிக்கை மெயின்டைன் பண்ணுறாரு. இது வந்து காமன். ஸோ எல்லாருமே அந்த மாதிரி ஃபாலோ பண்ணாலே கூட போதும். ஸோ அதை தாண்டி ஒரு மாடலாவோ ஒரு பேஜெண்ட்டாவோ இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ ரைட் now வந்து அருண் விஜய் சார் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ முன்னாடி வந்து ஸோ மற்றவங்களாம் அவங்களோட கேரக்டருக்காக மாறுறாங்க. பட் மோஸ்ட்லி அருண் விஜய் சார் ரொம்ப நாளாகவே நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரோட பிசிக் மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும் எல்லாரும் மெயின்டைன் பண்ண.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயம் என் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப thank you.
Thank you.